ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு LIC-இன் முதலீடுகள் ஒரு பார்வை. சமீப நாட்கள்ல அதிகமான விமர்சனத்துக்கு LIC ஆளாகி இருக்கிறது. ஒரு பக்கம் IPO விலையிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தை மதிப்பு 3ல் 1 பாகம் குறைந்திருக்கிறது என்ற அந்த கோபம் சந்தையில் இருக்கிறது. இன்னொரு பக்கம் LIC-இனுடைய அதானி பங்கு முதலீடுகள் சார்ந்த ஒரு ரியாக்ஷன். அடுத்தது அதானியினுடைய FPOல LIC ஏன் பணம் கொடுக்க ஒத்துக்கிட்டாங்கன்ற அந்த கேள்வி. இதெல்லாம் சேர்ந்து LIC அப்படின்ற மொத்த இன்ஸ்டிடியூஷனையும் ஒரு மிக குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த வட்டத்துக்குள்ள அதை எவாலுவேட் பண்ணக்கூடிய இடத்துக்கு நம்மில் பலரை தள்ளி இருக்கிறது. எல்லோருமே எல்லா நிறுவனங்களையும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும், சரியான கேள்விகளை கேட்க வேண்டும். நியாயங்கள் எது உண்டோ அவை நிச்சயமாக எஸ்டாப்ளிஷ் ஆகணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்ப இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க IPO பண்ண மதிப்பு அதிகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மதிப்பு அதிகம் இல்லை. சந்தையில மற்றவங்களுக்கு இருந்த மதிப்பை விட நிச்சயமா ஒரு குறைஞ்ச மதிப்புல தான் அவங்க IPO பண்ணாங்க. ஆனாலும் அந்த மதிப்பை விட இன்னைக்கு மதிப்பு குறைந்திருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் FPO IPO பண்ணக்கூடிய எல்லா நிறுவனங்களும் சந்திக்கக்கூடிய அதே ரிஸ்கை தான் LIC சந்தித்திருக்கிறது. புதிதாக வரக்கூடிய எந்த நிறுவனமும் சந்தைக்கு வந்த பிறகு சந்தையில் வணிகம் மூலமாக அதன் மதிப்பு மீண்டும் கண்டெடுக்கப்படும். இதுதான் சந்தையின் இயல்பு. லிஸ்டிங்க்கு அப்புறம்தான் நிறுவன மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கவே ஆரம்பிக்கிறோம். லிஸ்டிங்க்கு முன்னாடி நமக்கு கொடுக்கிற மதிப்பு என்பது இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸும் மேனேஜ்மெண்ட்டும் சேர்ந்து தீர்மானம் பண்ற ஒரு மதிப்பு. அந்த மதிப்பு சந்தையின் அளவீட்டில் குறைவாக இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். அந்த மதிப்பீடு சந்தையின் அளவீட்டில் குறைவாக இருந்தால் நிச்சயமாக லிஸ்டிங்ல மேல போகும். அதுதான் ஃபைன் ஆர்கானிக் மாதிரி கம்பெனியில் நடக்குது. ஆனால் சந்தை இந்த மதிப்பு ரொம்ப அதிகம் அப்படின்னு நினைச்சாக்கா அது பேடிஎம் மாதிரியோ ஜொமேட்டோ மாதிரியோ நைக்கா மாதிரியோ இவென்ச்சுவலி வந்துடும். ஆனாலும் பாருங்க, லிஸ்டிங் அன்னைக்கு சந்தை மறுபடியும் ஒரு தவறான மதிப்பீட்டை ஒரு நிறுவனத்தை பத்தி ஈஸியா எடுக்க முடியும். அதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு சமீப வரலாற்றுல. LICயை பொறுத்த வரைக்கும் LICயை பத்தின மார்க்கெட் அளவீடு என்பதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேர் எஸ்டிமேட்டா இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காலம் போக போக அந்த நிறுவனத்தினுடைய உண்மையான மதிப்பு வெளிவரும் என்பது என்னுடைய கணிப்பு. அது இன்றைய மதிப்பீடா அதை விட அதிகமா இருக்குமான்றதை டெஃபினட்டா நீங்க ஓவர் டைம் ரியலைஸ் பண்ணுவீங்க.
ஆனா ஐபிஓ செய்யும் போது தவறான மதிப்பீடு செய்யப்பட்டது, அளவீடு செய்யப்பட்டது என்ற வாதம் என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமான வாதம் அல்ல. ஏன்னா பியர்ஸ்க்கு என்ன வேல்யூவேஷன் இருக்கோ அதை விட கம்மியான வேல்யூவேஷன் தான் ஐபிஓ வந்தது. அங்கேருந்து வேல்யூவேஷன் கீழே போக முடியும், அதுக்கு பல நிறுவனங்கள் அத்தாட்சி. எப்பவுமே ஐபிஓக்கு அப்புறம் கம்பெனியோட வேல்யூவேஷன் கீழே வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கான்ஸ்டன்ட் ஒப்பீனியன். அதனால தான் நான் ஐபிஓக்கு சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து சொல்லி வருகிறேன். ஸோ லிஸ்டிங்ல 33% போயிருச்சு, அதனால அந்த நிறுவனம் மோசம்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமான ஒரு வாதம் இல்லை. அடுத்த வாதத்துக்கு வருவோம். அதானி குழுமத்தில் எல்ஐசி முதலீடு செய்தது சரியா தவறா என்பது. எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இந்திய குழுமங்கள்ல எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. உதாரணத்துக்கு Reliance, Anil Ambani group, Ballarpur group, CG power group, JP group, HFCL group, இப்படி நூற்றுக்கணக்கான குரூப்ஸ்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல எல்லா குரூப்பும் எல்ஐசிக்கு லாபத்தையும் வெற்றியும் கொடுத்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இருக்காது, உறுதியா இருக்காது. ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியினுடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் குறைவா இருந்தும் அவங்களுக்கு எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லையும் ரிட்டர்ன் வர்றதில்லை. அப்படியே எப்படி எல்ஐசி இவ்வளவு வருஷம் சர்வேவ் ஆயிருக்கு, அதன் ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோ எப்படி மூழ்காமல் இன்னை வரைக்கும் எப்படி சர்வைவ் ஆயிருக்குன்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். பேசிக் பாயிண்ட், இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இருக்கக்கூடிய முதலீட்டு பொறுமை நிச்சயமா ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு இருக்காது. உறுதியா இதை சொல்லுவேன். ஏன்னா 10, 20, 30, 40 வருஷத்துக்கு ஒரு பங்கை வச்சுக்கக்கூடிய அந்த பேஷன்ஸ் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இருக்கு. இன்சூரன்ஸ் கேபிட்டல் என்பதே பேஷண்ட் கேபிட்டல் தான், பொறுமையாக முதலீடு செய்யக்கூடிய ஒரு கேபிட்டல். இதனால என்ன நடக்குதுன்னா, அந்த முதலீடு தப்பானப்ப கூட கிட்டத்தட்ட ஜீரோக்கு ஒரு முதலீடு போயிட்டு மறுபடியும் அது உச்சத்துக்கு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண முடியுது. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் நான் சொல்றேன், சிஜி பவர். கிட்டத்தட்ட கம்பெனி திவால் ஆயிடுச்சு. எல்ஐசி முதல்ல இருந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க அந்த கம்பெனியில. ஆனாலும் மறுபடியும் அது மேலே ஏறி வரும்போது அவங்களுக்கு அதுல லாபம் வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. இதே தான் அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நடந்திருக்கு. வரலாறு ரொம்ப முக்கியம். 90ஸ்ல ஐடிசியில எல்ஐசி லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர். ஐடிசியில ஒரு மிகப்பெரிய ஸ்கேண்டல் வருது. ஐடிசியினுடைய எல்லா பங்குகளும் சரிந்து விட்டன. இன்னைக்கு அந்த கம்பேரிசன் ரெலவெண்டான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதே போலதான் இந்த குழுமமான அதானியில முதலீடு செஞ்சதையும் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கணுமா வேண்டாமாங்கிற கேள்வி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டியினுடைய டெசிஷன். நான் பண்ண மாட்டேன், நீங்க பண்ண மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், நீங்க செய்ய மாட்டீங்கிறதுக்காக யாருமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறதுலாம் அபத்தம்.
நிறைய பேர் இந்தியாவில் சிகரெட் கம்பெனியில் இன்வெஸ்டே பண்ண மாட்டாங்க. கேன்சர் வருது, எல்லாரும் சாவறான், அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி காசு சம்பாதிக்கலாம் ஒரு பழப்பா அப்படின்னு கேட்பாங்க. பல பேர் சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போட்டிருக்காங்க LICக்கு அகேன்ஸ்டா. நீ ஒரு பக்கம் லைஃப் இன்சூரன்ஸ் Business ல இருக்க, இன்னொரு பக்கம் சிகரெட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்னு கேஸ் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒப்பீனியன்ஸ் நிறைய இருக்கலாம். ஆனால் அடிப்படையாக அந்த கம்பெனி என்ன மாதிரியான அசட்ஸை வச்சிருக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அசட் தான் வச்சிருக்கு. அந்த அசட்ஸுக்கு லாங் டேர்ம்ல யூட்டிலிட்டி எப்படி இருக்கும், வளர்ச்சி இருக்குமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குன்றதுதான். ஸோ அந்த அடிப்படையில் இந்த நிறுவனம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனாக தான் பார்க்கணும். சரி, ஏறினப்போ வித்தாங்களா, ஏன் விற்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். மறுபடியும் இதே விடைக்கு தான் நம்ம வருவோம். LIC என்பது ஒரு பேஷண்ட் கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ற கம்பெனி. ஸோ அவங்க வந்து மாசம் மாசம் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணி காட்டணுன்ற எந்த அவசியமும் அவசரமும் இல்லாத கம்பெனி. ஸோ அவங்க ஒரு கம்பெனியை வாங்கும்போது அதை ரொம்ப நீண்ட காலத்துக்கு வச்சு அதுலேருந்து பணம் பண்ண தான் ட்ரை பண்றாங்க. அதை தான் இங்கேயும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படியும் சில நிறுவனங்கள்ல அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்கன்றதும் உண்மை. நீங்களே போய் செக் பண்ணலாம், அதானி குரூப்ல எந்தெந்த கம்பெனிஸ்ல அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க. இப்போ LIC இந்த FPOல இன்வெஸ்ட் பண்ணதுக்கு வருவோம். அதை பத்தி குய்யோ முய்யோன்னு ஒரே கலாட்டா எல்லா வீடியோலையும் வந்து கமெண்ட் கேட்க வேண்டியது. சரி, என்ன FPO size? 20,000 கோடி. அதில் ஃபர்ஸ்ட் பாதி வேல்யூ வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். எவ்வளோ LIC commit பண்ணா? 300 கோடி. LICயோட சைஸுக்கு இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருப்பான். இவங்க நேமை லெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லா கம்பெனிஸும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுல ஒரு பெரிய ஏதோ மக்கள் பணத்தை எடுத்து அப்படியே அதில் போட்ட மாதிரியும் அது அப்படியே லாஸ் ஆன மாதிரியும் அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனோட செஞ்ச மாதிரி சொல்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் மிகைப்படுத்தப்பட்டது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்பது எந்த அளவுக்கு அந்த பேலன்ஸ் ஷீட்டுக்கு மெட்டீரியல்னு பார்க்கணும். இந்த FPOக்கு அவங்க கமிட் பண்ண பணம் LICயினுடைய பேலன்ஸ் ஷீட்டுக்கு எந்த வகையிலையும் மெட்டீரியல் கிடையாது. It's a very small sum. எத்தனையோ கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க இந்த மாதிரி பணத்தை இழந்திருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பல மடங்கும் சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இவ்வளோ க்ளோஸாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஜட்ஜ் பண்ணுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் அரசியல் தான். அதில் ஒரு எக்கனாமிக் வியூ பாயிண்ட் இருக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னா இப்படி நீங்கள் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணணும்னாக்கா யாரையுமே நீங்கள் வந்து நல்லவன்னு சொல்ல மாட்டீங்க. எந்த பப்ளிக் இன்வெஸ்டரையும் அவருடைய தவறுகளை வைத்து மட்டுமே நீங்கள் அளவிடுவீர்கள். ஏன்னா எத்தனையோ இன்வெஸ்டர்ஸ் பெஸ்ட் கம்பெனிஸ் எல்லாம் வாங்கி பணம் பண்ணவங்களுக்கும் ரெண்டு பேட் எக்ஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில தான் இந்த மாதிரி முதலீடுகளை பார்க்கணுமே ஒழிய, ஏதோ இந்த FPOல அவன் போட்ட 300 கோடியை வந்து அந்த கம்பெனியே திவால் ஆக்குற அளவுக்கு பேசுறதுலாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவு சார்ந்த வாதம் இல்லை, ஒரு முதலீட்டு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அப்ரோச் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பேசிக் பாயிண்ட். இதை நான் ஏன் ப்ரீவியஸ் வீடியோல முன்ன வைக்கல அப்படின்னாக்கா இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்தை ஒழிய, இதை உங்கள்கிட்ட பேசாம விடணும்ல எந்த விதமான நோக்கமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு துறையும் இது இல்லை. ஃபர்ஸ்ட் அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்த பேசித்தான் ஆகணும், எதையும் பேசுறதுக்கெல்லாம் தயங்கக்கூடாது. இப்ப அதானி குழுமத்துல LIC invest பண்ணதை பத்தி இவ்வளவு பேசுறோமே, 2014 மார்ச் 31ஆம் தேதி அதானி குழுமத்துக்கு இந்திய வங்கிகள் கொடுத்த பணம் எவ்வளவு அப்படின்னு நீங்க போய் செக் பண்ணுங்க. வேணும்னா ஸ்கிரீனர்ல போய் செக் பண்ணுங்க. அன்னைக்கு இருந்த அரசு ஏன் இவ்வளவு பணம் கடன் கொடுத்தது அப்படின்ற கேள்வியை முதல்ல நீங்க நியாயமா வைங்க. அதுக்கப்புறம் இந்த குடும்பம் வாங்கின கடன்கள் நிறையவே வெளியில போய் வாங்கின கடன்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுல நீங்க அரசியல் தான் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 2014க்கு முன்னாடி ஏன் இவ்வளவு கடன் இந்த குடும்பத்துக்கு கொடுத்தாங்கன்ற நியாயமான கேள்வியை நீங்க வச்சிருக்கணுமா வேண்டாமா? அங்க இருந்தா பிரச்சனை ஆரம்பிக்குது. அவங்க இவ்வளவு கடன் கொடுக்கலன்னா அவனால இந்த அளவுக்கு அந்த டேட்டுக்கே அதானியால வளர்ந்திருக்க முடியாதுங்கிறதான் அப்பட்டமான உண்மை. இது ஏன் இப்ப பேச வேண்டிய வருதுன்னா, ஏதோ எல்லாமே லாஸ்ட் 1 இயர்ல நடந்த மாதிரி பேசுறோம் நம்ம சொசைட்டில. விஷயத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டோம்னாக்கா அது எல்லாருக்குமே அன்கம்ஃபர்டபுள் ஆயிடும். அதுதான் உண்மை. எல்ஐசி ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணிருக்கணுமா கூடாதாங்கிறது அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி எடுத்த டெசிஷன். அந்த டெசிஷன் அவங்களுக்கு லாபமா நஷ்டமாங்கிறத டிசைட் பண்ண வேண்டிய நேரம் இப்ப இல்லை. அதுக்கு இன்னும் டைம் கொடுத்தாங்க. ஏன்னா எல்ஐசி என்பது பேஷண்ட் கேபிட்டல். ஆனால் கடன் கொடுத்தவர்கள் அவங்கள நீங்க ஒரு ஒரு வருஷமும் ஜட்ஜ் பண்ணி ஆகணும். 2014ல கடன் கொடுத்தவனுக்கு 15ல வட்டி வந்ததா, 16ல வந்ததா, தொடர்ந்து இந்த அக்கௌண்ட் கரெக்டா இருந்ததா, அதெல்லாம் கேட்டாகணும். ஏன் 2014க்கு முன்னாடி இவ்வளவு கடன் கொடுத்தீங்கன்ற கேள்வியை நீங்க வச்சாகணும். ஏன்னா எல்லாமே கொடுத்தது பொதுத்துறை வங்கிகள். அதே குழுமம் தானே, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறல இல்ல. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து நியூட்ரலா பார்க்கணும். இதுலலாம் நீங்க அரசியல் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நீங்க அந்த விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டீங்க, அதுல என்ன நெளிவு சுழிவு இருக்குன்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்க. அது எல்லாம் விட முக்கியமா உங்களுடைய மொத்த முதலீட்டு பார்வையும் இந்த அரசியல் பார்வையினால கெட்டு குட்டிச்சவராயிடும். இதை நான் அனுபவத்துலேருந்து சொல்றேன். எல்லாத்தையும் பொலிட்டிக்கலா பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இன்வெஸ்டரா சக்சீட் ஆகவே முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி எடுத்து பேசல. இது யாரும் பேச முடியாத விஷயமே கிடையாது. இது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம்தான். It's a blatant open issue. இதுல ஒன்றும் ஒளிவு மறைவா பேசுறதுக்கு எந்த விதமான காரணங்களும் கிடையாது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் LIC as an institution will survive, it will be stronger. Public listing வந்த பிறகு அது ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நிறைய பதில் சொல்லி ஆகணும். அந்த கேள்விகளை அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் அந்த போர்டை கேட்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி இன்னும் அக்கௌண்டபிள் ஆகணும். இன்னைக்கு அதானியில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவ்வளவு வச்சிருக்காங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ன ரிட்டர்ன் கொடுக்குதுங்கிறத அவங்க ஒவ்வொரு காலாண்டும் சொல்லி ஆகணும். ஸோ அக்கௌண்டபிலிட்டி என்பது நேரடியாக வந்து விட்டது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எல்ஐசி கிட்ட கடன் வாங்கின ஸ்டேட்ஸ், பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ் எல்லோருமே பணத்தை கொடுக்கலன்னா அதுவும் வெளியே வரும். ஸோ இது எல்லாமே மொத்த சிஸ்டத்துக்கும் அக்கௌண்டபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. ஸோ கேள்வி கேட்பது தவறில்லை, ஆனால் நோக்கம் கற்பிப்பது என்பது முதிர்வின்மை அப்படிங்கிறத நான் சொல்றேன். கேள்வி எல்லாருமே கேட்கணும், எல்லா கேள்விகளையும் எல்லாரும் கேட்கணும். ஆனா முதல்ல ஒரு நோக்கம் கற்பித்து விட்டு அதுக்கப்புறம் கேள்வி கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. அது வந்து மோட்டிவேட்டிங். அது பேங்க்ஸ் ஆகட்டும், இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ஆகட்டும், ஒவ்வொருடைய கேபிட்டலும் விதவிதமான கேபிட்டல். பேங்கோட கேபிட்டல் பேஷண்ட் கேபிட்டல் கிடையாது. இன்சூரன்ஸ் கம்பெனியோட கேபிட்டல் நிச்சயமாக பேஷண்ட் கேபிட்டல். அதுக்கு இருக்கக்கூடிய டைம் லைன் ஜாஸ்தி. இதை விட மோசமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய LIC பண்ணியிருக்கு, நிறைய லாசஸ் பண்ணியிருக்கு. அதையெல்லாம் மீறித்தான் இத்தனை வருஷம் அந்த கம்பெனி ப்ராஃபிட் பண்ணி போனஸ் கொடுத்துருக்கு பாலிசி ஹோல்டர்ஸ்க்கு, கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு டிவிடன் கொடுக்குது. ஸோ அந்த கெப்பாசிட்டி என்பது இத்தனை ஆண்டுகளாக இந்த கம்பெனி ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். இன்னைக்கு நமக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த நிறுவனம் அழிந்து விடும் என்று சொல்வதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்மெச்சூர் அப்ரோச் டு இன்வெஸ்டிங். உண்மையிலே அந்த நிறுவனம் பெரிய தவறுகளை செய்கிறது, இங்கெல்லாம் கடன் கொடுக்கிறது தப்பா, இங்கெல்லாம் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் தப்பா பண்ணுது, எல்லாமே தப்பு அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான எவிடன்ஸும் இன்னைக்கு கிடையாது. ஒவ்வொரு டெசிஷனையும் நம்ம அந்தந்த காலகட்டத்தில் பார்க்கறத விட இன்னும் லாங்கர் ஹொரைசன்ல பார்த்தாதான் நமக்கு அந்த மெரிட்டே தெரியும். அப்படித்தான் நமக்கு LIC-யினுடைய முக்காவாசி இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய மெரிட்டும் வெளிப்படும். அப்படித்தான் LIC இன்னைக்கும் ஒரு கிரெடிபிள் இன்ஸ்டிடியூஷனாக நிக்குது, நடக்குது. ஸோ இந்த ஒரு புரிதலோடு இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.